அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கு ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் வந்து Airportmoorthy அவர்களை தாக்கிவிட்டார்கள் அப்படி என்றும், ஆனால் Airportmoorthy அவர்கள் கையில், அதாவது அவருக்கு பின்னால் ஒளித்து வைத்திருந்த அதாவது கத்தியை எடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அந்த அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார் அப்படி என்று இரண்டு செய்திகள், ரெண்டுமே ஏற்றுக்கொள்ள முடியாதது. என்னன்னா, வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, Airportmoorthy அவர்களால் இந்த சமூகத்தில் சமூக பதற்றம் வரப்போகிறது. அதாவது ஒரே சமூகத்தில் பிரச்சனை வர்றதுக்கு இவர் காரணமாக இருப்பாரு, அல்லது மாற்று இரு சமூகங்களுக்கு இடையே சமூக பதட்டம் வருவதற்கு Airportmoorthy அவர்கள் காரணமாக இருப்பார்னு நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே காணொலியில பதிவு செய்திருந்தோம். Airportmoorthy அவர்கள் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களை வாண்டடா வண்டியில ஏறி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அது என்ன வாய்க்கால் வரப்பு தகராறா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. அண்ணன் Thirumavalavan அவர்களை வீழ்த்த வேண்டும், அவருடைய பெயரை கெடுக்க வேண்டும் அப்படி என்பதில் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வேலையை கனகச்சிதமாக கூலிக்கு மாரடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்வதில் சரியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதாவது Airportmoorthy அவர்கள் அண்ணன் திருமா அவர்களை கொள்கை ரீதியாக, அடிப்படை ரீதியாக, ஜனநாயக ரீதியாக விமர்சனம் செய்கிறார்னா அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனா இவர் தனிப்பட்ட முறையில் அண்ணன் திருமாவை குறிவைத்து விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார். அரிப்புக்கு சுரிஞ்சுக்கிறார் தான் சொல்லணும். ஒரு தலைவரை, அதாவது Airportmoorthy சொல்றாரு, ஒரு தலைவரை பொதுவெளியில் வைத்து இப்படி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சிரிப்பு தான் வருது. என்ன குழந்தைக்கு கூட இந்த விஷயத்த சொன்னா ஏதாவது சொல்லுன, யார் தலைவர், அதாவது என்ன சொல்றதுனே தெரியல. அந்த தலைவர் என்கிற அந்த பேரே வந்து மரியாதை இல்லாத ஒரு பெயராக மாறிவிடுமோ அப்படி என்கிற அச்சம் இந்த சமூகத்தில் போய் வந்துகிட்டே இருக்கு. சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும், இதுதான் Airportmoorthy அவர்களுடைய கொள்கை முழக்கம். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பச்சையான சாதி வெறி, ஜாதி வெறியை ஊட்டி வளர்க்கிற ஒரு செயல். சுயமரியாதையும் தன் சக மனிதனையும் நேசிப்பதுதான் ஒரு தலைவன் தொண்டனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய செயல். இது பேசினா அவனுக்கு பேர் தலைவன். சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும், இது வந்து ஒரு விதமான சனாதனத்தினுடைய இன்னொரு வடிவம். இதை வந்து Airportmoorthy அவர்கள் கையில தூக்கி பிடிச்சிக்கிட்டு அண்ணன் திருமா அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது Airportmoorthy அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தோழர்கள் தாக்கிவிட்டார்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களை Airportmoorthy அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த கத்தியால் சீண்டி விட்டார் அப்படிலாம் செய்திகள் பரபரக்க தொடங்கி இருக்கிறது. இப்போ பல பேர் நடுவுல உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் செய்கிற அட்டுழியங்களை பார்த்தீர்களா அப்படின்னு போட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அவனுக்கு இதான வேலை, அவன் செய்ய சொன்ன வேலையை இவர் செஞ்சுட்டாரு. உடனே அவனுக்கு அடுத்த வேலை என்னவோ அதை அவன் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். திருச்சியில் நடந்த ஒரு அவருடைய மீட்டிங்ல, அதாவது ஒரு 4 ரூமுக்குள்ள நடந்த ஒரு மீட்டிங்ல அவர் பேசுறாரு. அந்த காணொலி வெளியில் வருகிறது. அப்பவே எனக்கு தெரியும் இது மிகப்பெரிய ஆபத்தில் போய் கொண்டு போய் சேர்க்கும்னு. அண்ணன் Thirumavalavan அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய லட்சோப லட்ச சிறுத்தைகளுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு நபரை ரொம்ப அநாகரிகமாக, நான் சிதம்பரத்துக்கு வர, அங்க உன்னால என்ன பண்ண முடியும், மயிரை புடுங்க முடியுமா அப்படி ரொம்ப கேவலமா உங்க அம்மானு போட்டு அவர் பேசி அந்த வீடியோ வெளியிலையும் வந்தது.
ஒரு தான் நேசிக்கிற ஒரு தலைவனை ரொம்ப இழிவாக பேசினால் எந்த தொண்டனாக இருந்தாலும் கடுப்பாவான், காண்டாவான், என்ன வேணாலும் செய்வான் அப்படின்ற நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. ஏன் திமுகவுல வந்து தலைவர்களை திட்டா தொண்டர்கள் வந்து ஆவேசப்படுவது இல்லையா? அதிமுகவுல அது மாதிரி இல்லையா? பாஜகவுல இல்லையா? கம்யூனிஸ்டுகள்லயே இருக்கு. எல்லா கட்சியிலையும் தன்னுடைய தலைவனை, நேசிக்கிற தலைவனை ஒருவன் அநாகரிகமாக பேசணும்னு வச்சுங்களேன், எல்லாருக்கும் கோபம் வரும். ஆனால் தலைவர்கள் எப்போதும் இன்னொரு தலைவரை அநாகரிகமாக விமர்சனம் செய்வது இல்லை. ரொம்ப நியாயமா கருத்தியலால் அவர் விமர்சனம் செய்வார்கள். Airportmoorthy எல்லாம் தன்னைத்தானே தலைவன் என்று அதை நெத்தியில பச்சை குத்திக்கிட்டு எவ்வளவு தூரம் நீங்க காவடி எடுத்தாலும் தலைவனால ஆக முடியாது. அண்ணன் திருமா என்பவர் ஒரு சித்தாந்தம், லட்சோப லட்ச சிறுத்தைகளை தன்னுடைய அரசியலால், தன்னுடைய அரசியல் களம், அந்த வழிகாட்டுதலால் அவர்களை வந்து வழிநடத்தி இன்றைக்கு சீர்திருத்தி மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு கட்டமைப்பாக, இயக்கமாக, அத்தோடு நிற்காமல் அனைத்து மக்களுக்குமான தலைவனாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். அந்த பிம்பத்தை உடைக்கணும், அதாவது அவர் மேல் அவதூறுகளை வாரி சேற்றை வாரி இறைக்க வேண்டும் அப்படின்றதுதான் Airportmoorthy அவர்களோட முக்கிய குறிக்கோள். சும்மா சும்மா வந்து அவருடைய பேசுற அந்த லாங்குவேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டுக்கடங்காத, ஊருக்கு அடங்காத ஒரு காலி பயல்கள் எப்படி பேசுவார்களோ அந்த மாதிரிதான் அவர் பேசுவார். அண்ணன் திருமாவை ஒரு பச்சை தமிழனை முதல்ல தெலுங்குன்னு சொன்னது எவ்வளவு பெரிய துரோகம் அது. போடுற எலும்பு துண்டுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போயிடுவீங்களா? மனசாட்சி வேண்டாமா? அண்ணன் திருமாவோடு நீங்கள் பயணித்தவர் தானே. அண்ணன் திருமா யார் என்று உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு ஏதோ போடுறான், பொறுக்கி துண்டுட்டு போறோம், அதுக்காக ஒரு லிமிட் இருக்கு. அதை நீங்க தாண்டும் போது விடுதலை சிறுத்தையினுடைய தொண்டர்கள் தன்னுடைய தலைவனை திட்டும் போது அவர்கள் கொஞ்சம் எல்லாம் மீறத்தான் செய்வார்கள். இங்க எவன் யோக்கியம், யார் யோக்கியம்? எல்லாம் என்னவோ யோகிய சித்தாந்தர்கள் போல, சிகாமணிகள் போல பாத்தீங்களா? விடுதலை சிறுத்தைகள் என்ன அட்டூழியம்? பாஜகவுல அவனுங்க செய்யாத அயோக்கியத்தனம் அட்டூழியங்கள் எதனா இருக்கா? எல்லாமே அப்படிதான் இருக்கிறாங்க. அவனுங்க தான் இப்ப முதல்ல வந்து எழுதுறானுங்க ஈசிகானுடைய அடாவடித்தனம்னு. அண்ணாமலையை திட்டிட்டா, மோடியை திட்டிட்டா, அமித்ஷாவை திட்டிட்டா விட்டுருவீங்களா நீங்க? அப்ப விடுதலை சிறுத்தைகள் மட்டும் ஒரு விஷயத்தை செய்தால் அவர்களை வந்து ரவுடிகள் போல, காட்டு மிராண்டிகள் போல ஒரு கட்டமைப்பு செய்வதற்கு ஏண்டா இனி நடக்காது. ஒரே ஜாதிக்குள்ள ஒருத்தரை மூட்டி விட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணி, இதுக்கு பேர் தான் சனாதனம். அந்த சனாதனத்துக்கு பலியாகி இருக்கிறார் Airportmoorthy அவர்கள். ஆனாலும் அவர் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியதுதான். ஏன்னா ஒரு சக மனிதனை சக மனிதன் தாக்குவது சட்டத்துக்கு புறம்பானது. ஆனா இதையும் இவரும் பண்ணியிருக்கார். ஏர்போர்ட் மூர்த்தியும் கத்தி வச்சிருந்திருக்கார். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் அப்பத்துல இருந்தே கத்தி தான் எடுத்திருப்பாரோ என்னவோ தெரியல. அவருடைய லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ரவுடி போலவே பேசுகிறார், ரவுடி போலவே நடந்து கொள்கிறார். பெசன்ட் நகருக்கு அண்ணன் Thirumavalavan அவர்கள் ஆட்டோல லுங்கி கட்டிட்டு வருவார், என்னால என்ன வேணாலும் பண்ண முடியும், என்னையா உருட்டு உருட்டுறீங்க? அவர் எப்பொழுதும் தொண்டர்கள் படைசூட எப்பவுமே களப்பணியில தான் இருக்கிறாரு. இதுக்கு இந்த கேப்ல பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்தாராம். இவர் வந்து அங்க பைனாகுலர் வச்சு பார்த்துட்டு இருந்தாராம். கேட்கிற பத்திரிகையாளர்கள் எதனா கேட்பான், ஏதாவது உளர்த்தி போலாம் அப்படின்னுட்டு. நிறைய காமெடி தான். இவருக்கு இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு Airportmoorthy அவர்கள் மட்டுமே பொறுப்பு. தன்னுடைய வார்த்தையை அவர் சரியாக பயன்படுத்தியிருந்தால் இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்காது. Thirumavalavan அவர்களை விமர்சனம் செய்யுங்கள். பட்டியல் இனத்துக்காக Thirumavalavan அவர்கள் ஏன் இதை கேட்கவில்லை, ஏன் இதற்காக போராடவில்லை, ஏன் இப்படி பின்வாங்கி விட்டீர்கள் அப்படின்னு கேட்க உங்களுக்கு அனைத்து உரிமையும் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு அதெல்லாம் உங்க நோக்கமே இல்லை.
உங்களுக்கு வெள்ளை சட்டை தச்சு கொடுக்குறான், உங்களுக்கு சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு வழிவகை பண்றான் அப்படின்றதுக்காக அவனுக்கு நீங்கள் பல்லாக்கு தூக்கி இன்னும் அடிமையாகவே நீங்க இருக்கணும்னு நினைச்சா அது உங்க விருப்பம். அதுக்காக யாருங்க சுயமரியாதை விட்டு கொடுத்து விட்டு தன்மானத்தை இழந்து விட்டு சனாதனத்தின் காலில் விழ யாருங்க தயாரா இல்லை. எல்லா மக்களும் சமூக நீதியோடு சனாதனத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்றுதான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். Airportmoorthy அவர்களை தாக்குதல் நடத்தியதற்கு விடுதலை சிறுத்தைகள் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது Thirumavalavan அவர்கள் தூண்டிவிட்டார். அவருக்கு வேற வேலையே இல்லையா? அவருக்கு எவ்வளவோ களப்பணி இருக்கு, மக்கள் பணி இருக்கு. இப்ப கூட ஒவ்வொருத்தர் கட்சிக்காரர் வீடுகளாக ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவர் கடந்து போய் கொண்டே இருக்கிறார். சுத்தி அவ்வளவு கூட்டம் இருக்கு. ஒரு போனை எடுத்து கூட அவரால் நிம்மதியா பேச முடியல. இதுக்காக ஏர்போர்ட் மூர்த்தியால என் பேர் கெட்டுடும், உட்காருங்க, ஸ்கெட்ச் எடுத்துடுவாங்க, போடுங்க அப்படிலாம் அவர் போட்டு கொடுத்தாரா? இதையே அண்ணன் திருமா அவர்கள் வன்மையாக கண்டிப்பார். எந்த கட்சி கண்டிக்கிறதோ இல்லையோ, தன்னுடைய விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நபர்களை அண்ணன் திருமா அவர்களே கண்டிப்பார். வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. என்னை விமர்சனம் செய்தால் செய்துவிட்டு போகட்டும், அதனால் அவர் வயிறு பிழைக்கிறார் என்றால் பிழைத்து விட்டு போகட்டும். நாம் யார் என்று மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு நான் யார் என்று புரியும். ஆக என்னை யாராலும் எந்த அவதூறுகளாலும் இழிவுபடுத்த முடியாது. நீங்கள் இப்படி செய்திருக்க கூடாது என்று ரொம்ப கடுமையா அண்ணன் திருமா அவர்கள் கண்டிப்பா தண்டிப்பார். நீங்க என்ன பண்றீங்க? அண்ணன் Thirumavalavan தான் உங்களுக்கு எதிரி போல நீங்களே, அதாவது உங்களுக்கு எதிரி அண்ணன் திருமா நீங்க சொல்லி சொல்லி நீங்க வளரலாம்னு பாக்குறீங்க. நீங்க வளருங்க, வாழ்த்துக்கள். பட்டியலின மக்களுக்காக ஒட்டுமொத்த சமூகத்திற்காக இன்னொரு தலைவன் வளர்கிறான் என்றால் சந்தோஷம் தான். அது ஏர்போர்ட் மூர்த்தியா இருக்கட்டும், யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், XRY யாரோ ஒருவர். அண்ணன் திருமா மட்டும் இதற்கு போதுமானா இல்ல, அண்ணன் திருமாவே ஒப்புக்கொள்ள மாட்டார். இன்னும் தலைவர்கள் வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படி அவர் தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க ஒரு தலைவரா வளருங்க, தப்பு இல்ல. ஆனா நீங்க வளர்ற விதம் தான் தப்பு. RSS பாஜக இந்த கூட்டத்துக்கு சொம்பு தூக்கி அந்த கோமியம் குடித்து வளர்ந்து அந்த வளர்ச்சி நல்ல வளர்ச்சி இல்லைன்னா அது ரொம்ப தப்பான வளர்ச்சி. பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களின் விடுதலையை ஒருபோதும் உறுதிப்படுத்தாது. முதல்ல உங்களுடைய சித்தாந்தமே தவறு. சுயசாதி பற்று பிறசாதி நட்பு, இது என்ன ஒரு கேவலமான கொள்கை கோட்பாடு. இதை வேற வெளியில வர பெருமையா சொல்லிக்கிறீங்க. மக்கள் பட்டுன்னு காரி உமிழ்ந்து விடுவார்கள் மூஞ்சில. என்னடா கொள்கை இதுன்னு? இது தமிழ்நாடு, சாதி மறுப்பு இங்கு வேண்டும் என்று, சாதி ஒழிப்பு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற தமிழ் மண். இங்கே எல்லோரும் ஒரு பக்கம் சாதி ஒழிப்பை முன்னெடுத்து நடத்தி கொண்டு போய் கொண்டிருந்தால் சனாதனம் பின்வழியாக இது போல நபர்களை உருவாக்கி ஒரு கலவரத்தை, பொய்யான சம்பவங்களை, இவரை போய் புகார் கொடுக்க சொன்னா இவர் கொடுக்க மாட்டேன்றார். ஏன்னா இவர் தான் கத்தியால கிழிச்சிருக்கார். இவருக்கு நல்லா தெரியும், நம்ம தொடர்ச்சியாக Thirumavalavan அவர்கள் மீது அவதூறு பரப்பிக் கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக மானமுள்ள சிறுத்தைகள் ஒருபோதும் நம்ம விடமாட்டாங்க. ஆக நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அந்த கத்தி மேல வச்ச நம்பிக்கையை உங்க புத்தி மேல வச்சிருந்தா உங்களுடைய புகழும் பேரும் வளர்ந்திருக்கும். ரொம்ப நேர்மையாக விமர்சனம் செய்திருந்தார். யூடியூப்ல போய் உங்களுடைய பேட்டியெல்லாம் எடுத்து பார்த்தா ரொம்ப நாராசமா இருக்கு. என்ன பேசுறீங்க? 10-12 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு பெண்மணி வந்து ஒரு கொடுத்த ஒரு புகாரின் மீது இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு தாக்குதல் நடந்தப்ப பேசுறார். ரொம்ப சிம்பிள். அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இருக்கு, DNA test எடுத்தா ரிசல்ட் வந்துடும். ஒரு மணி நேரத்து வேலை. இந்த சமூக ஊடகத்தில் பிரஸ் மீட்ல வச்சு அண்ணன் திருமாவின் முகத்தை நீங்க கிழிக்கலாம். ஆனா உங்களால முடியாது. இந்த கேடு கட்டவர்கள், கயவர்கள், இந்த அதாவது நல்லா வாயில வந்துடும். அண்ணன் திருமாவின் பேரை கெடுப்பதற்காக 12 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க பண்ண சூழ்ச்சி வலைதான் அது.
ஆனா இன்னை வரைக்கும் உங்களால ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து காட்ட முடியல. ஏன்னா உண்மையா இருந்தா தானே உங்களால காட்ட முடியும். ஆனால் அண்ணன் திருமாவின் பேரை கெடுக்க வேண்டும், அவர் புகழை கெடுக்க வேண்டும்னு அதெல்லாம் கடந்து அவர் வந்துட்டார். மாபெரும் தலைவரா வளர்ந்து எங்கேயோ நிற்கிறாரு. தலித் மக்களுடைய தலைவர், தலித் மக்களுடைய தலைவர் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? அவர் எங்களுக்குமான தலைவர் அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். பொதுமக்களுக்கான தலைவர். எல்லா கட்சிகளில் இருக்கக்கூடிய பாதிக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற, நசுக்கப்படுகிற, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்க வேண்டும் என்ற கொள்கையோடு இருக்கிற ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள். அதிமுக காரன் பாதிக்கப்பட்டான், திமுக காரன் பாதிக்கப்பட்டான், நமக்கு என்ன வேலை என்று ஒதுங்கி போகிற கூட்டம் அல்ல. பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சா போதும் அந்த இடத்துக்கு போய் நிற்கிற ஒரு தலைவன் அண்ணன் திருமா. அவர் பேரை கெடுக்கணும்னு நினைச்சு நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணா உங்களுக்கு தான் கெட்ட பேரு, அவதூறு. பிற்காலங்களில் நீங்களே வருத்தப்படுவீர்கள். நாம் ஏன் இந்த தவறை செய்தோம், நம் சமூகத்தால் நாம் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் அப்படின்னு உங்களுக்கே நினைக்கும் போது உங்களை நினைச்சு நீங்களே வெட்கப்படுவீங்க. அதாவது தமிழ்நாட்டில் அம்பேத்கரை மிகப்பெரிய அளவுக்கு தூக்கி கொண்டாடிய அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் அண்ணன் திருமாவை வளர்த்தெடுத்தார். தன்னுடைய மேடைகளில் பேச வைத்து இப்படி ஒரு சித்தாந்தம் கொண்ட, வேகம் கொண்ட, அறிவுடைய இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த சமூகத்திற்கு தேவை என்று அவரை பொத்தி பொத்தி அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள்லாம் அண்ணன் திருமாவின் வளர்ச்சியை அவர்கள் சந்தோஷப்பட்டார்களே தவிர Airportmoorthy போல அவங்க ஒருபோதும் அண்ணன் திருமாவின் வளர்ச்சியை பார்த்து அவங்க எல்லாம் வந்து பொறாமைப்பட்டதே கிடையாது. இன்னைக்கு ஜெகன்மூர்த்தியார் இருக்கிறார், அவர் கூட விமர்சனம் செய்கிறாரே தவிர அவதூறுகளை ஒருபோதும் கூட்டியதில்லை. கிருஷ்ணசாமி அவர்கள் கூட விமர்சனம் செய்கிறாரு, ஆனா ரொம்ப தடித்த அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறதே இல்லை. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறார், அவரும் ஒருபோதும் தடித்த வார்த்தைகளை அண்ணன் திருமாவுக்கு எதிராக பயன்படுத்தியது கிடையாது. இன்னும் பல கட்சி தலைவர்கள், மாற்று கட்சி மாற்று சாதி தலைவர்களும் இருக்கிறார்கள், அவங்களும் ரொம்ப தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தியது கிடையாது. காரணம், அவர்கள் அரசியல் தலைவர்கள், அரசியல் ரீதியாக விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் அரசியல் ரீதியாக அவரும் விளக்கத்தையும் விமர்சனத்தையும் முன்வைக்கிறார். இதுக்கு பேர் தான் அரசியல். ஒரு தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துகிறீர்கள், உங்களை எப்படி நீங்க தலைவன், இங்க தலைவன் சொன்னதே பெரிய சிரிப்பு. அதுல அதை விட சிறப்பு என்னன்னா உங்களுடைய கொள்கை தான். சுயசாதி பற்று, பிற சாதி நட்பு, கடவுள் பாதி மிருகம் பாதி மென்டல் மீதி, என்னடா கொடுமை ராஜா. ஆக இதுக்கு மேலேயாவது அண்ணன் Airportmoorthy அவர்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நீங்க என்ன செய்யறீங்கன்றதை கொஞ்சம் தனியாக அமர்ந்து யோசித்து பாருங்கள். பட்டியலின மக்களுக்காக உங்களை நான், அதாவது உங்களுடைய போராட்டம் தொடரட்டும், வாழ்த்துக்கள். அதற்காக இன்னொரு மிகப்பெரிய மாபெரும் தலைவரை விமர்சனம் செய்துதான் நீங்கள் பிழைக்க வேண்டும் என்றால் அது வளர்ச்சியாக இருக்காது, ரொம்ப இகழ்ச்சியாக இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்றைக்கு நீங்கள் அம்பலப்பட்டு போயிருக்கிறீர்கள். அந்த வீடியோ பதிவெல்லாம் இருக்கு. கத்தி எடுத்து அப்படியே ரோட்டு மேல அப்படியே ரவுடி மாதிரி கம்பு சுத்துறீங்க. ஒரு பக்கம் உங்களை அடிச்சுட்டாங்கன்னு, இன்னொரு பக்கம் நீங்க கிழிச்சிட்டீங்கன்னு, இதெல்லாம் தேவையா? இங்க தேவை என்ன தெரியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன கல்வி, அந்த கல்வி வளர்ச்சி, தந்தை பெரியாரின் சுயமரியாதை, இது எல்லாவற்றையும் கையில் கொண்டு போய் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று அண்ணன் திருமா வழிகாட்டி கொண்டிருக்கிறார். நீங்கள் அதுக்கு நடுவுல நல்ல பெரிய கல்லாத்திக்கு போட்டு வாங்க நம்ம பழையபடி சண்டை செய்வோம் அப்படின்லாம் சொல்லி வன்முறை தூண்டாதீர்கள். அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக வன்முறையை தூண்டும் வகையில் பேசிக்கொண்டே இருந்தால் உங்க மேலதான் வழக்கு பதிவு செய்வார்கள், நீங்க தான் பாதிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நம்ம சொல்றோம். அப்புறம் கேட்கறதும் கேட்காதும் உங்க விருப்பம் தான்.
நீங்க தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவை விமர்சனம் செய்தால் அவங்க அண்ணன் திருமாவர்களே உத்தரவு போட்டு கட்சியை விட்டு நீக்கி எவ்வளவுதான் அவர் பண்ணாலும் அவர் மீது விசுவாசம் கொண்டிருக்கிற அவருடைய கட்சி தொண்டர்களை அவராலே கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு பேரு தான் விசுவாசம். அவர்கள் செய்கிற செய்கைக்கெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியும் அண்ணன் திருமாவும் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அது எந்த விதத்திலும் சட்டப்படியாக நியாயப்படுத்தவும் முடியாது, நிரூபிக்கவும் முடியாது. ஆக சமூக பதட்டத்தை தணிக்க வேண்டும் என்றால் Airportmoorthy அவர்கள் பேசுகிற அந்த பேச்சுக்கள் ரொம்ப கடுமையாக கண்டனத்துக்குரியது. அதை தவிர்க்க வேண்டும். இந்த ஊடகங்களும் தங்களுடைய அந்த டிஆர்பிக்காக தேவையற்ற அந்த என்ன சொல்றது, ஊடகம்னாலே அதானே டிஆர்பிக்காக அவங்க பாக்குற வேலை, எதையோ பார்த்துட்டு போங்க. ஆனால் இந்த சமூகம் அமைதியாகவும் அன்போடும் பயணிக்க அண்ணன் திருமா போன்ற தலைவர்கள் இந்த சமூகத்திற்கு முக்கியம். Airportmoorthy போன்றவர்கள் அதுல அந்த அமைதியான அந்த குட்டையில் கல்லை தூக்கித்தான் போடுவேன் என்றால் காலம் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் என்று கூறி புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன பாதையில் பயணிப்போம். சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சொல்லி சாதி வெறியோடு இருக்கிற நபர்களை ஒருபோதும் ஆதரிக்க கூடாது, ஒருபோதும் தமிழ் மண் ஆதரிக்காது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannainambathey007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.